கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கான வேத வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு ஆறாம் வசனம். இதோ, உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்தக்கரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஒரு ஞாயிற்றுக்கிழமை சபையில் போதகர் இந்த வசனத்தை வைத்து போதித்தார். நம் உள்ளத்தில் உண்மை இருக்க வேண்டும், எந்த காரியத்திலும் கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருக்க பிரயாசப்பட வேண்டும் என்று பிரசங்கித்தார். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர் தன்னுடைய வீட்டுக்கு சென்றார். அடுத்த நாள் அவர் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு சென்று பொருட்களை வாங்கி வந்து தன்னுடைய காரில் ஏற்றுக்கொண்டிருக்கும் போது பொருட்கள் வாங்கி வந்த வண்டியின் கீழே ஒரு பெட்டியில் இருந்த பொருளுக்கு அவர் பணம் செலுத்தவில்லை என்று ஞாபகம் வந்தது. பொருட்களை எடுத்து வைத்த போது அதை மறந்து விட்டபடியினால அதற்கான பணம் அவர் செலுத்தாமலே வந்து விட்டார். திரும்ப போய் கியூவில் நின்று பணம் செலுத்தினால் நேரமாகிவிடும் என்று பணம் செலுத்தாமலே சென்று விட்டார். அன்று இரவு படுத்திருக்கும் போது ஆவியானவர் ஞாயிற்றுக்கிழமை போதகர் சொன்ன வார்த்தைகளை நினைவுபடுத்தினார். அடுத்த நாள் அவர் காலையில் எழுந்து புறப்பட்டு அந்த கடைக்கு சென்று அந்த பெட்டியை காட்டி அதற்கான பணத்தை கட்டினார். அங்கு வேலை செய்த பெண் அதை பார்த்து வியந்தவர்களாக, எத்தனை உண்மையுள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்று கூறினார். அதை கேட்ட அந்த சகோதரன் கர்த்தரை மகிமைப்படுத்தினார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கும் ஒரு குணாதிசயம் எந்த காரியத்திலும் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதாகும். நாம் எத்தனை உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோம்? கணவன் மனைவியிடம் உண்மையாக இருக்கிறோமா? மனைவி கணவரிடம் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? நம் வேலை இடத்தில் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? ஒரு சிறிய காரியத்திலும் நம் உண்மையுள்ளவர்களாக இருக்கும்போது கர்த்தர் அதை காண்கிறார், அதற்கேற்ற பலனையும் தருகிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல இப்படியாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த நாளில் ஆசீர்வாதம் வேண்டும் என்று அதை தேடி எத்தனையோ ஊழியக்காரர்களிடம் போதகர்களிடம் எனக்காக செபியுங்கள் என்று கேட்கிறார்கள் அநேகர். ஆனால் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை அல்ல, ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தில் தங்கள் உயிரே போனாலும் கர்த்தருக்காக உண்மையாக இருப்போம் என்று சொன்ன ஒருவரின் உயிரும் போகவில்லை. ஆனால் மாறாக அவர்கள் தாங்கள் இருந்த நிலையிலிருந்து உயர்த்தப்பட்டதை பார்க்கிறோம். உதாரணத்திற்கு யோசேப்பு, தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்றவர்கள் அடிமைகளாக இருந்த அவர்கள் கர்த்தர் பெரிய இடத்துக்கு உயர்த்தினார் அல்லவா? காரணம் அவர்களிடத்தில் காணப்பட்ட உண்மையே. நம் வேலை இடத்தில் நாம் உயர்த்தப்பட லஞ்சம் கொடுக்க வேண்டியதில்லை. உயர் அதிகாரிகளின் கால்களில் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம் வேலைகளில் உண்மையாக இருப்போம். கர்த்தர் ஏற்ற வேளையில் நிச்சயமாக உயர்த்துவார். நம் குடும்பத்தில், நம் சபையில், நம் நண்பர்களிடத்தில், நம் பேச்சில், நம் செயல்களில், நம் சிந்தனைகளில் எதிலும் உண்மையாக இருப்போம். கர்த்தருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவோம்.
கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களை அழைத்த தேவனாகிய நீர் உண்மையுள்ளவராக இருக்கிறீரே. உண்மையுள்ள தேவனாகிய உம்மை நேசிக்கிற நாங்களும் எல்லா காரியங்களிலும் உண்மையா இருக்க உதவி செய்யும். உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். எங்களை காண்கிறவர்கள் உண்மையுள்ள தேவன் எங்களுக்குள் இருப்பதை அறிந்து கொள்ள கிருபை செய்யும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக.